பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். கும்மிடிப்பூண்டி அடுத்த Elavur பஜார் பகுதியிலுள்ள சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையின் சர்வீஸ் சாலையை ஒட்டி விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. இவ்வாறு நடைபெறும் விரிவாக்க பணியால் இரு புறமும் உள்ள சர்வீஸ் சாலைகள் சேதமடைந்துள்ளது. மேலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக மாறியதுடன் சேரும் சகதியமாக காட்சியளித்து வருகிறது. இதனால் தொடர் விபத்துக்கள் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பலமுறை தேசிய நெடுஞ்சாலை துறை அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சேரும் சகதியமான சாலையை முற்றுகையிட்டு நாத்து நடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆரம்பாக்கம் போலீசார் சம்பந்தப்பட்ட தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை வரவழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியதில் இரண்டு தினங்களில் தற்காலிக சாலை அமைத்து தருவதாக வாக்குறுதி அளித்தனர். அதன் அடிப்படையில் நாத்து நட்டு வரும் போராட்டம் கைவிடப்பட்டது. பி எம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர்கள் குமார் மற்றும் டி ஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பி எம் செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நாத்து நடும் போராட்டம், நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து நாத்து நடும் போராட்டம். நெடுஞ்சாலைத்துறையே, நெடுஞ்சாலைத்துறையே, மானம் கெட்ட தேசிய துறையே, உடனடியாக சாலையை போடு, உடனடியாக சாலையை போடு. வஞ்சிக்காத, வஞ்சிக்காத, ஏழை மக்களை வஞ்சிக்காத. சரி செய், சரி செய், உடனடியாக சாலையை சரி செய். விடமாட்டோம், விடமாட்டோம். மக்களை வஞ்சிக்கும் நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கிறோம். நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கிறீர் கேட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம். நெடுஞ்சாலைத்துறையே, நெடுஞ்சாலைத்துறையே, மானம் கெட்ட நெடுஞ்சாலைத்துறையே, உடனடியாக சாலையை போடு, உடனடியாக சாலையை போடு. எல்லா கட்சியும் போடு. தலைவா, ஒரு வாரத்துல போடு.
நாலு விட்டு ஒரு கிலோமீட்டர் போடுறீங்க.
இந்த மாதிரி ரோடு அநியாயம் சொல்லு.